இது யாருன்னா இது ஒரு ட்விட்டர் ஐடி தான். என்ன இவர் பேருனா கிருஷ்ணராஜ். ம்
ஆனா இந்த வீடியோவுக்கு பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க.
ம் பண்ணிடலாம்.
தூங்கிட்டு இருக்க மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இங்க பாருங்க, இது வந்து ஈசிஆர் ரோடு.
ம்
இந்த ரோட்ல ஆக்கிரமிப்பு எல்லாத்தையுமே அகற்றிட்டாங்க. அதாவது உத்தண்டியிலேருந்து நான் வரும்போது பார்க்குறோம், எல்லாமே நல்லா இருக்கு. நல்ல ரோடு, ஆக்கிரமிப்பு எல்லாம் அடைச்சிட்டாங்க, அகற்றிட்டாங்க.
ம் அப்புறம் என்ன பிரச்சனை?
இப்ப பாருங்க, இந்த ரோட்டுக்கு நடுவுல பாருங்க ஒரு மசூதி இருக்கும் பாருங்க, மசூதி மசூதி காம்ப்ளெக்ஸ், சரிங்களா?
ஆ ஆ ம்
இது மட்டும் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அகற்ற முடியல.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அதாவது அனைத்து இந்துக்களும் ஒற்றுமையாக பகிர்ந்து இந்த திமுக அரசாங்கத்துக்கு தரமான ஒரு பதிலடி.
ஈசிஆர்ல ஒரு மெயின் ரோடு, அந்த இடத்துல வந்து சாலையோட ஆக்கிரமிப்பெல்லாம் வந்து அகற்றிடுவாங்க. அந்த வகையில் அகற்றும் போது அங்கே ஒரு மசூதி இருந்திருக்கு. ஓட்டிட்டே பேசுறாரு என்னன்னா, அந்த மசூதியை மட்டும் ஏன் அகற்றலை, இங்க இருந்து எல்லாமே க்ளீன் பண்ணிட்டீங்க, இந்த மசூதி இங்கே ஒரு ஆறு மாச காலமா இருக்கு, அதை மட்டும் ஏன் நீங்க அகற்ற மாட்டீங்க திமுக அரசே? இந்துக்களுக்கு எதிரான ஒரு பெரிய சதியை டிஎம்கே பண்ணிட்டு இருக்கு. நீங்க வந்து இதனால நீங்க என்ன பண்ணணும்னா டிஎம்கேக்கு உங்க குடும்பத்துல இருந்து ஒரு ஓட்டு கூட நீங்க போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வீடியோ முடிக்கிறாரு. யாருக்குன்னா ஓட்டு போட்டு அது ரெண்டாவது விஷயம். ஆனா எதுக்கு அப்படி ஒரு மசூதி இடிக்கணும்? அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அது ஒரு நம்பிக்கையா இருக்குன்னா எதுக்கு இப்படி கொஞ்சோண்டு இருக்கிற அந்த மசூதி நீ ரோட்ல போறேன்னா அது ரொம்ப குறுகலான பகுதி, என்னால நடக்கவே முடியல, ஆனா இந்த மசூதி இடிக்க மாட்டுறாங்கன்னா நீ அப்ப கேட்கலாம். நல்ல ஒரு அகலமான ஒரு ரோடு தான், எல்லாச்சும் அகற்றியாச்சு. நீ ஒரு டூ செகண்ட் அந்த மசூதி நீ தாண்டி நீ போயிடலாம், நீ கார்ல தானே போயிட்டு இருக்க, போயிடலாம். ஸோ உனக்கு அப்படி அந்த ரெண்டு செகண்டு கூட உனக்கு அப்படி அந்த மசூதி இருக்கிறது உனக்கு அவ்வளோ பிரச்சனையா இருக்கா? உன்னோட மதவெறி அந்த அழுக்க நீ உன்னோட வச்சுக்காம நீ ஒரு வீடியோ வேற எடுத்து போட்டு நீங்க வந்து எல்லாம் விடுச்சுக்கோங்க, இந்துக்களுக்கு எதிராக ஒரு சதி நடக்குது.